Let the world hear his word.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று யாக்கோபு 4:10 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். சீனாவில் மிஷனரியாக ஊழியம் செய்த ஹட்சன் டெய்லர் ஒருமுறை ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில் இருந்த மிகப்பெரிய சபைக்கு பேச அழைக்கப்பட்டிருந்தார். அவரை அழைத்தவர் ஹட்சன் டெய்லரை சபையில் அறிமுகம் செய்து வைக்கும் போது மிகவும் உயர்வான, பெருமையான, கவர்ச்சிகரமான வார்த்தைகளை பயன்படுத்தி அறிமுகப்படுத்தினார். பிறகு சீனாவில் ஹட்சன் டெய்லர் செய்த அரிய பெரிய காரியங்களை எல்லாம் வந்திருந்த மிகப்பெரிய கூட்டத்திற்கு எடுத்துச் சொல்லி, அந்த ஹட்சன் டெய்லர் தான் இன்றைய நமது ஆராதனையில் ஒப்பற்ற விசேஷித்த பிரசங்கி என்று அறிமுகப்படுத்தினார். கையில் மைக்கை வாங்கிய ஹட்சன் டெய்லர் ஒரு நிமிடம் பேச்சற்று நின்றார். பிறகு தன் பேச்சை ஆரம்பித்தவர், அருமையான நண்பர்களே, என் ஒப்பற்ற எஜமானின் மிகச்சிறிய வேலைக்காரன் தான் நான் என்று தன்னை அறிமுகப்படுத்தினார். இதே போல ஒருமுறை சால்வேஷன் ஆர்மியின் மிகப்பெரிய அபிஷியலாக இருந்த சாமுவேல் பிரெங்கிலை அறிமுகம் செய்தவர் கிரேட் டாக்டர் பிரெங்கில் என்று அறிமுகப்படுத்தினார். அப்போது பிரெங்கில், நான் கிரேட் என்று சொல்லிக்கொள்ள ஒன்றுமே இல்லை. ஒருவேளை நான் மிகப்பெரிய சாதனையாளனாக உங்கள் கண்களுக்கு தெரிந்தால் அதற்கெல்லாம் என்னை அவ்வாறு உழைக்கச் செய்த தேவனே காரணம். அவர் எனக்கு கொடுத்த ஞானத்தினாலும் பலத்தினாலுமே அது சாத்தியமாயிற்று. அவர் என்னை பயன்படுத்துகிறார். அதனால்தான் உங்கள் கண்களுக்கு முன் கிரேட் டாக்டர் பிரெங்கிலாக நான் தெரிகிறேன். ஒரு மிகப்பெரிய மரத்தை வெட்டி சாய்க்க உதவும் கோடரி மரவெட்டியை விட தன்னை உயர்த்தலாமா? அந்த மரவெட்டி தான் அந்த கோடாரியை வாங்கியவன், அவன்தான் அதை கூர்மைப்படுத்தியவன், அவன்தான் அதை பயன்படுத்தியவன். அப்படி பயன்பட்டு கொண்டிருந்த கோடரியை மரவெட்டி வேண்டாம் என்று நினைத்து தூக்கி எறிந்தால் அது ஒரு பயன்படாத இரும்பு துண்டை போலவே காணப்படும். இதை போலவே தேவனும் என்னை பயன்படுத்தவில்லையானால் என்னால் ஒன்றுமே செய்ய இயலாது என்று விளக்கினார் டாக்டர் பிரெங்கில். ஆம் பிரியமானவர்களே, நம்மை இதுவரை இந்த நிலைக்கு கொண்டு வந்தது நமது தேவனே. நம்முடைய ஆற்றலும் ஞானமும் தாளந்துகளும் நம் தேவன் கொடுத்தவைகளே. ஆகவே நாம் பெருமை பாராட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை. அவரே நம்மை பயன்படுத்துகிறார், கிருபை அளிக்கிறார், ஜெயம் கொடுக்கிறார். ஆகவே தேவனை மட்டும் நம் வாழ்க்கையில் உயர்த்த வேண்டும். தேவனுடைய ரூபமாய் இருந்த இயேசு கிறிஸ்துவே தன்னை தாழ்த்தினாரே. சிலுவை மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தின இயேசுவை நமது முன்மாதிரியாக வைத்துக் கொள்வோம். நாம் சிறுகவும் நம் வாழ்வில் அவர் பெருகவும் இடம் கொடுப்போம். அப்போது அவர் நம்மை நிச்சயம் உயர்த்துவார். God bless you. Have a good day.